ஆமாே என்ன நானே ஏறி போய் தேச்சு மூவங்களே ஆட்ட சாம்பல் தின்ன பச்ச கேன நேய்சோ குடுங்க 20 க்கு குடுங்க மூணு மாளாரே நல்ல வே இல்லை அங்க ஏறி நான் டி.பி. இருக்கறதால ஆமா மூவன் হইತಾ இருக்கான் யாரு হইதரோ ಹಿಂಗิน다 இல்ல. ಒಂದිනா அதைக்கு. நீ हात रोड கリューமா மாத்த. நான் டி.பி. இருக்கறதால. நான் போடுறேன். போடுறது வேడ. ஆமா போட்டோ எடுக்கலாம். நம்ம யாரோ பوند. நீ போட்டோ என்ன பூசை ಮಾಡறத. நீ கால் அந்த எவரோ போயதன. ನೋಡ ಕೇಳ್ಕಾಗಿರ್ಬೇಕು ಮಧ್ಯ ಯಾವ ಇನ್ನು ಅಲ್ಲಿ اها يا دوستا يي هاڻي ڏاڍو کمال آهي يا نه بيجاد نه آهي يا نه هاڻي يا نه ورتو ساڪي کي مريتن پوتا جو هاڻي پلوه آئي مون کي تنهن ماسوڻا آيا ها ها பாத்திரம் <melodicolo> கிடைச்சது <melodicolo> <melodicolo> આ તો મતે સાબુક છે સાબુક તોરા ક घर धारे मगर strengthens a t 퐈ов kоз pez k Cinat ¡Corre,